Arasiyal Porkkalam உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்குன்னு தமிழ்நாடு மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த செய்தி கொஞ்சம் பழைய செய்தி தான். ஆனால் இந்த செய்தியை பற்றி எதுவும் தெரியாமல் பேசக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளாக பேசலை. தமிழ்நாட்டில் முக்கிய துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. முதல் துறை காவல்துறை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கருப்பசாமி மற்றும் ராம்குமார் என்ற இரு காவலர்களை ஆறு பேர் சேர்ந்த கும்பல் சரமாரியாக தாக்கியிருக்காங்க. காவல்துறை விசாரணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சு மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற பார் அருகே அலப்பறை செய்து கொண்டிருந்தார்களை காவலர்கள் கேள்வி கேட்டதால் முழு மது போதையில் இருந்த அந்த நபர்கள் காவலர்களிடம் இருந்த லத்தியை பிடுங்கி காவலர்களை சரமாரியாக தாக்குறதா சொல்கிறாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத இந்த செயலை பார்த்து மக்கள் ஆழ்ந்த அச்சத்தில் இருக்காங்க. அடுத்த துறை கல்வித்துறை. Thanjavur Mallipattinam அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் இருபத்தி ஆறு வயதுடைய ரமணி என்ற பெண் பள்ளி வளாகத்திற்குள்ளேயே கத்தியால் கழுத்தில் குத்தப்பட்டு உயிரிழக்கப்பட்டார். இந்த சம்பவத்தை பற்றி காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது என்னன்னா, ரமணி என்கிற பெண்ணை குத்திய நபர் பெயர் மதன் என்பதும் அவர் வயது முப்பது என்பதும் தெரிய வந்தது. மதன் கத்தியால் குத்தியதற்கு காரணம் என்னவென்று விசாரித்த போது மதன் வெளிநாட்டில் வேலை செய்துள்ளார். நீண்ட காலமாக மதனும் ரமணியும் காதலித்து வந்துள்ளனர். இதையடுத்து மதன் தனது வீட்டாரை ரமணியின் வீட்டாரிடம் பெண் கேட்டு செல்ல சொல்லி அனுப்பிய நிலையில் மதனும் ரமணியும் ஒரே சமுதாயத்தினராக இருந்தாலும் மதன் படிக்கவில்லை, வெளிநாட்டில் கூலி வேலை பார்க்கிறார், சரியான வசதி இல்லை என்ற காரணத்தினாலே ரமணியை மதனுடன் திருமணம் செய்து கொடுக்க மாட்டோம் என கூறி மற்றும் ரமணியின் மூளைச்சலவை செய்து மனசு மாற்றியுள்ளனர் ரமணி வீட்டார். இதனை அடுத்து மதன் ரமணியிடம் பேசிய போது, ரமணி, இது சரிவராது, நாம் பிரிந்து விடுவோம், உன் வேலையை நீ பாரு என்று கூறியதில் மனமுடைந்து போன மதன் ஒரு நாள் பகலில் பள்ளிக்குள் கத்தியுடன் சென்ற மதன் ரமணியின் கழுத்தில் குத்திவிட்டு தப்பியுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து ஆசிரியை ரமணி அதீத இரத்தப்போக்கால் உயிரிழந்துள்ளார். அடுத்த துறை நீதித்துறை. Krishnagiri Hosur நீதிமன்றத்தில் கண்ணன் என்ற வழக்கறிஞர் ஆனந்த் என்ற நபரால் கொடூரமாக வெட்டப்பட்டார். இதையடுத்து வழக்கறிஞர் கண்ணன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். கண்ணனை வெட்டிய ஆனந்த் ஒசூர் நீதிமன்றத்திலேயே சரணடைந்தார். காவல்துறை விசாரணையில் என்ன தெரிகின்றது என்றால், ஒசூரில் உள்ள பிரபல வழக்கறிஞரான சத்யநாராயணனிடம் பயிற்சி வழக்கறிஞராக பணிபுரிந்துள்ளார் கண்ணன். அதே வழக்கறிஞரிடம்தான் ஆனந்தனின் மனைவியும் பணிபுரிந்துள்ளார். கண்ணனுக்கும் ஆனந்தன் மனைவிக்கும் ரகசிய காதல் இருந்ததாகவும் அதை தெரிந்து கொண்ட ஆனந்தன் தன் மனைவியை கண்டித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கணவன் பேச்சை கேட்டு திருந்திய மனைவியிடம் மீண்டும் மீண்டும் ஆபாசமாக மெசேஜ் செய்த வழக்கறிஞர் கண்ணன் மேல் மிகுந்த கோபத்திலிருந்த ஆனந்தன் நீதிமன்ற வளாகத்திலேயே வழக்கறிஞர் கண்ணனை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதற்கு முன்பு நவம்பர் பதிமூணாம் தேதி சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை பற்றி நாம் ஒரு காணொலி போட்டிருந்தோம். இந்த மாதத்தில் மட்டும் நாலு துறையில் வேலை செய்யும் பணியாளர்கள் தாக்குதல், கொலை செய்ய முயற்சி மற்றும் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட காரணம் போதைதான் என்று மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். கஞ்சா போன்ற போதைகளை தடுக்க தமிழ்நாடு அரசு எவ்வளவு முனைப்பு காட்டினாலும், எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் தமிழ்நாட்டில் கஞ்சாவை விட எளிதாக கிடைக்கும் மது போதையில் பல அவலங்கள் தமிழ்நாட்டில் நடப்பதை தமிழ்நாடு அரசு நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை போதையில்லா மாநிலமாக மாற்றி தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை சீர் செய்து மக்களின் பாதுகாப்பை உறுதியளிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் அரசியல் போர்க்களம் ஊடகம் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மேலும் பலருக்கு கடத்த ஷேர் பண்ணுங்க. அப்படியே தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறு காணொலியில் சந்திப்போம். நன்றி.